அன்பர்களே, இந்த வீடியோவில் ஆந்திர மாநிலம் அகோபிலத்தில் இருக்கிற நவ நரசிம்மரை தரிசனம் செய்யலாம்.
வந்திருக்கிறது பார்கவ நரசிம்மர். இது இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடந்து போனோம். இப்போ ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் ஜீப்பில் வந்தோம். இந்த 2 நம்பர் நரசிம்மரை ஜீப்பில் தான் பார்க்கணும். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போனால் இவர் வந்து நவகிரகத்தில் சூரியனுக்கு உரிய ஸ்தலம் பார்கவ நரசிம்மர். எப்படி இதுங்க பாருங்க, பாதை, இதுதான் பாதை. இப்போ கோயிலுக்கு அடிவாரம் வந்துட்டோம். இதுதான் அங்கே கோயிலுக்கு உள்ளாட தீர்த்தம். இதில் தான் வந்து பெருமாளுக்கு ஆராதனைலாம் பண்ணுறதான். அதான் பாருங்கள், மேலே போகிற ஸ்டெப்ஸு ஒரு 100 படி இருக்கும். நான் ஒரு 100 படி இருக்கும் பாப்பா. பார்கவ நரசிம்மர் நவகிரகத்தில் சூரியனுக்கு உரிய ஸ்தலம். கோயில் வளாகம், விமானம் தரிசனம் பண்ணிக்கங்க. கோயில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் மாதிரி தான் இருக்கும். பார்கவ நரசிம்மர் நவகிரகத்தில் சூரியனுக்கு உரிய ஸ்தலம். நண்பர்களே, இப்போ அகோபிலம் வந்திருக்கோம். இங்கே அகோபிலம் வந்துட்டு இங்கேருந்து ஜீப்பில் பாவன நரசிம்மர் போயிட்டுருக்கோம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மேல் அகோபிலம் போகிற ரோடு. இது கீழ் அகோபிலத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்திருக்கோம். இதுதான் செக் போஸ்ட்டு. இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் கிட்ட காட்டில் பயணம் பண்ணிட்டு போனோம். இங்கேருந்து 15 கிலோமீட்டரு இப்போ காட்டுக்குள்ளேயே பயணம் பண்ண போகிறோம். இதுதான் காட்டு வழி பயணம். எப்படி இருக்கு பாருங்க. ரோடே கிடையாது, ஃபுல்லாக மண் ரோடு தான்.
கோயில்கிட்ட வந்துட்டோம், பாவன நரசிம்மர். பாருங்க, இங்க ஃபுல்லா கடா விருந்து தான். இந்த பெரிய பாளையத்துல எப்படி நம்ம கடா வெட்டி கறி விருந்து இருந்தாலும் அதே மாதிரி இங்க இருக்கிற மக்கள் குடும்பத்தோட வந்து டிராக்டர்ல தான் வருவாங்க. வந்து கடா வெட்டி கறி வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. கோயில்கிட்ட வந்துட்டோம். பாருங்க, வண்டிக்கு நிறைய இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம்ன்றதுல கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. பாருங்க, இவர் தான் பாவன நரசிம்மர் சன்னதி. பாருங்க, சின்னதுதான். இவர் வந்து நவகிரகத்துல புதனுக்குரிய ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா கடா வெட்டுறது ஒரு விசேஷம். பெருமாள் கோயில்ல பாருங்க, கறி விருந்து குடி எல்லாமே நடக்குதுங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த தாயாரோட பேர் வந்து செஞ்சு லட்சுமி. இவங்க வந்து வேடுவ குலத்தை சேர்ந்தவங்க. அதனால இந்த வேடுவ குலத்தை சேர்ந்தவங்க பெருமாளை வந்து தன்னுடைய மரும்பிள்ளையான பாவிச்சு அவங்களுக்கு அவங்க வழக்கப்படி கெடா வெட்டி படைச்சிட்டு அவங்கள சாப்பிட்டுட்டு போறாங்க. அதனால இங்க தோஷம் இல்லை அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால அது பெருமாள் கோயிலில் போயிட்டு கடா வெட்டுறாங்களே அதிசயமா இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த ஸ்தலத்தோட வரலாறு அந்த மாதிரி. அதனால அதுவும் பாருங்க, இன்னைக்கு சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரன்றதுனால இன்னைக்கு வந்து விசேஷமா கடா வெட்டி சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போறாங்க. இது ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு இது இங்க. இவர் வந்து நவகிரகத்துல புதனுக்குரிய ஸ்தலம் பாவன நரசிம்மர்.
பாருங்க, நம்ம அடுத்ததாக வந்திருக்கிற ஸ்தலம் சத்திரவட நரசிம்மர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் கேதுக்குரிய ஸ்தலம். இந்த நரசிம்மர் பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோ அப்படின்ற ரெண்டு கந்தர்வர்களுடைய கானத்துக்கு மயங்கி வாய் விட்டு சிரிச்சதா ஐதீகம். அதனால் இந்த நரசிம்மர் பார்த்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோடு இருப்பார். இது வந்து நவகிரகத்தில் கேதுக்குரிய ஸ்தலம், சத்திரவட நரசிம்மர். இதுதான் நம்ம வந்திருக்கிற பஸ்ஸு. நண்பர்களே, இப்போ அகோபிலம் இதுதான் மெயின் டெம்பிள். இது வந்து லக்ஷ்மி நரசிம்மர் பிரகலாத வரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி சுவாதி அப்படின்றதுனால ரொம்ப விசேஷம். அது சுவாதியில் தரிசனம் பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணி வருவாங்க. நாங்கள் எதாச்சியாக வந்தது பாருங்கள், எங்களுக்கு சுவாதியில் நரசிம்மர் தரிசனம் கிடச்சிருக்கு. இப்போ ஜீப்பில் போக வேண்டியது 1 2 ஒரு 3 நரசிம்மர் தரிசனம் பண்ணிட்டது 4வது. இப்போ நவ நரசிம்மரில் இன்றைக்கி 4 நரசிம்மரை தரிசனம் பண்ணியிருக்கோம். இவர் வந்து நவ நரசிம்மரில் வராது. இதுதான் பிரதான ஆலயம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பண் பாடுறவங்க, இவங்க பெருமாளுடைய புகழை வந்து பாடல்களாக பாடிக்கிட்டு இருக்காங்க. இது இந்த மலைவாழ் மக்கள் அவங்களுடைய வழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் மெயின் கருவறைக்கு போகிற வழி. உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது. ரொம்ப பெரிய கோவில் இது, பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது. சிற்ப வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு தூண்லையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி சுவாதின்றதுனால சிறப்பு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
இது வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி ஆலய தரிசனம். அதாவது இங்கே திருப்பதி பெருமாள் ஏன் வந்தாருன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு கல்யாணமாகி இந்த இடத்துல வந்து இந்த நரசிங்க பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போனது ஐதீகம். அதனால் அவருக்கு இங்கே திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு இந்த இடத்துல ஆலயம் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த ஆலயம். கோவிலோட விமானம். இந்த கோவில் கட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12ஆம் நூற்றாண்டில் கட்டினதாக சொல்கிறாங்க. ஒரு 800 வருஷம் 900 வருஷம் கிட்ட ஆகுது. நரசிம்மரை மனதார வேண்டிக்குங்க. நண்பர்களே, இப்போ மேல அகோபிலம் வந்திருக்கோம். கீழே அகோபிலத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் பஸ்ஸில் வந்துட்டு இங்கேருந்து நம்ம நடந்து தான் மற்ற நரசிம்மர்களை தரிசனம் பண்ணணும். அதில் பக்கத்துலேயே இருக்கிறவர் ஒரு நரசிம்மர், அகோபில நரசிம்மர். இங்கேருந்து காட்டு பாதையில் தான் போய் ஆகணும். கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இதுக்கு மேலே தான் வந்து பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்த ஸ்தலம் இருக்குது. அந்த ஸ்தலங்கள்லாம் இப்போ காட்டு வழியாக நடந்து போய் பார்க்க போகிறோம். வாங்க, உங்களுக்கு ஒரு இடத்தையும் நான் காட்டிக்கிட்டே வரேன். இந்த சிற்பத்தை பாருங்கள். நரசிம்மர் வந்து தூண்லேருந்து வெடித்து வர்றதை அப்படியே சித்தரிச்சிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் குருக்கு அதிபதியான ஸ்தலம். பாருங்க, இது வந்து டோலி. இது வந்து 4 பேர் தூக்கிட்டு போவாங்க. நடக்க முடியாதவங்களுக்கு இந்த டோலி மூலியமாக போகலாம். ஒரு ஆளுக்கு வந்து 4000 ரூபாய் கலெக்ட் பண்ணுறாங்க. பாருங்கள், இதுதான் பாதை. இது பக்கத்தில் இருக்கிற அகோபிலம், மேல் அகோபிலம் கோவில் இது. அது ஒட்டினா மாதிரியே இந்த ஆற்றுல இந்த பாலம் போட்டிருக்காங்க. இது வழியாக நடந்து போயிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இது கீழே மேல அகோபிலம் கோவிலோட பின்பக்கம். இதாங்க மேல அகோபிலம். மேல அகோபிலத்துக்கு கோவில் மேலே இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்போது.
சாமியோட வாகனங்கள் மண்டபம் இது. கோவில் ராஜகோபுரம். இன்றைக்கி என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நேற்று சுவாதி, இன்றைக்கி ஏகாதசி, இது ரெண்டும் அமைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை, பிளான் பண்ணவும் இல்லை, அதுவாக அமைஞ்சது. நேற்று சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மரை தரிசனம் பண்ணோம். இன்றைக்கி ஏகாதசியில் பெருமாளுக்கு உகந்த நாளில் இன்றைக்கும் நரசிம்மரை தரிசனம் பண்ணுறோம். அதனால் இது வந்து பிளான் பண்ணாமே தெய்வாதீனமாக அமைஞ்ச ஒரு நிகழ்வு இது. கோவில் எவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மூலவர் வந்து ஒரு சின்ன குகை. அந்த குகைக்குள்ளே தான் வந்து நரசிம்மர் சுயம்புவாக இருக்கார். அதை பேஸ் பண்ணி வெளியில் வந்து மண்டபம் பெருசாக கட்டியிருக்காங்க. ஆனால் கருவறை பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது தான். இதுதான் வராக நரசிம்மர். இவர் வந்து பார்த்திங்கன்னா நவக்கிரகத்தில் வந்து ராகுக்கு உரிய ஸ்தலம். இங்கே என்ன வராக நரசிம்மர் அப்படின்னு சொன்னால் பெருமாள் வராக ரூபத்தில் பூமாதேவியை மீட்டெடுத்ததாக சொல்கிறாங்க. ப்ளஸ் பக்கத்துலேயே லக்ஷ்மி நரசிம்மர், ரெண்டு மூர்த்தங்கள் இங்கே இருக்குது. அதான் வராக லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு குகை, அதுக்கு வெளியில் மண்டபம். நண்பர்களே, இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிற நரசிம்மர் ஸ்தலம் யோகானந்தர் நரசிம்மர். இதுதான் யோகானந்த நரசிம்மர் ஆலயம். இந்த வளாகத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து நவ நரசிம்மர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9 நரசிம்மரும் இந்த ஒரே இடத்துல தரிசனம் பண்ணிடலாம். நம்ம ஊர் சிவன் கோவில் எப்படி நவகிரகங்கள் இருக்குதோ அந்த மாதிரி இந்த இடத்துல 9 நரசிம்மரையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இவங்களை வலம் வந்தால் 9 நரசிம்மரையும் வலம் வந்தது ஐதீகம். இந்த சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் வந்து யோகானந்த நரசிம்மர். இவர்தான் யோகானந்த நரசிம்மர் சன்னதி. இது வந்து சனீஸ்வரனுக்கு அதிபதி. நவகிரகத்தில் சனீஸ்வரன் கோயில் பாருங்கள். எல்லாம் சின்ன சின்ன கோயிலுங்க தான் இங்கே. இப்போ பெயிண்ட் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க.
பாருங்க, இந்த சன்னதிக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பால யோகானந்தர் சன்னதின்னு ஒன்று இருக்குது. இவர் யோகானந்த நரசிம்மர். இவருக்கு பக்கத்திலே பாருங்கள், இவர் தான் பால யோகானந்தர். அதாவது இந்த நவ நரசிம்மருக்கும் ஆதி மூலம் இவர் தான் சொல்கிறாங்க. இவர் இதுக்கு அப்புறம் தான் மற்ற 9 நரசிம்மரும் உற்பத்தி ஆனதாக சொல்கிறாங்க. அதனால் இவர் ரொம்ப விசேஷம். என்ன ஒன்றா, இவர் நவ நரசிம்மரில் இவர் கவுண்டிங்கில் வரல. இவர் வந்து ப்ரைவேட் மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு இரவில் கட்டினாங்களாம். அதாவது மாலை 6 மணிலேருந்து காலை 6 மணி சூரியன் அஸ்தமனம் ஆகி அடுத்த நாள் காலையில் சூரிய உதயம் ஆகிறதுக்குள்ளே ஒரு நைட்லேயே கட்டி முடித்து கும்பாபிஷேகம் பண்ணதாக சொல்கிறாங்க. அவ்வளோ விசேஷமான ஸ்தலம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அன்னதான கூடம். இது காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் எவ்வளோ பேர் வந்தாலும் இங்கே அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சாப்பாடும் ரொம்ப அருமையாக இருக்கும். நாங்கள் எப்போ வந்தாலும் இங்கே அன்னதானம் சாப்பிட்டு போகிறது தான் பழக்கம். ஆனால் இந்த வாட்டி டைம் இல்லை. டைம் இல்லைன்னு ஒன்று சாயந்தரம் மணி 5 ஆயிடுச்சு. அதனால் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பில்லை. இவர் தான் வந்து காசி நயன சுவாமிகள். இவர் தான் இதை ஸ்தாபனம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணார். இந்த சுவாமிகள் வந்து 12.5 வருஷம் காசியில் வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்ததாகவும், அவங்களுக்கு அன்னபூரணி அம்மா தரிசனம் கொடுத்து என்ன வர வேண்டும்னு கேட்கும்போது, வர அத்தனை பேருக்கும் நான் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், யாரும் பசியோடு போகக்கூடாது அப்படின்றத வரத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு காசி அன்னபூரணி கையில் வாங்கியிருக்காரு. அது பிரகாரம் இங்கே நித்தமாக அன்னதானம் காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சுவாமிகள் தான் அவர். இவருடைய பேர் காசி நயன சுவாமிகள். சாதம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக கிடையாது. சாதம், சாம்பார், கூட்டு எல்லாமே போட்டு நல்லா அற்புதமாக இருக்கும். அதனால் நீங்களும் இந்த நவநரசிம்மர் யாத்திரை வரும்போது மதியம் லஞ்சு இங்கே சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. நான் கூட ஒரு தடவை நம்ம குழு 50 பேருக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். நல்லாயிருக்கும், அதனால் பயன்படுத்திக்கிங்க. இது பாருங்கள், அன்னதானம் இதுதான். சாதம், கூட்டு, பொரியல் எல்லாமே இருக்குது பாருங்கள். இப்போ ஜோலா நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ அந்த பிரிட்ஜாண்ட வந்திருக்கோம். இப்போ இங்கேருந்து மாலோல நரசிம்மர் போக போகிறோம்.
பாருங்க, இந்த பிரிட்ஜு மேலே ஏறி நேராக போனால் மாலோல நரசிம்மர். இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குமாண்ணா? 1.5 கிலோமீட்டர். இது வந்து நம்ம காலையில் வந்த வழி நடந்து வராங்க பாருங்கள். இப்போ இது வழியாக நம்ம போகிறோம். இதை நடந்து வராங்க பாருங்கள். பாருங்கள், இதுதான் உக்ரஸ்தம்பம், நரசிங்க பெருமாளுடைய தாயார். இதில் இருந்து தான் பெருமாள் வெளிப்பட்டதாக சொல்கிறாங்க.
ఎన్ని రోజులకు ఇచ్చారట్లా?
அப்படியே கீழே இறங்குங்க.
3 రోజులే కదా? ఒకదానికి కరెక్ట్గా ఇచ్చానంట.
இது வந்து மாலோல நரசிம்மர். மா என்ன மகாலட்சுமி, லோலன் பிரியமானவர். அதாவது மகாலட்சுமி மேலே அதிகமாக பிரியமாக இருக்கிறதுனால ஒரு பேர் மாலோல நரசிம்மர். இந்த நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு உரிய ஸ்தலம். சந்நிதி பார்த்திங்கன்னா இதுவும் சின்ன சந்நிதி தான். ஆனால் மற்ற சன்னதிகளை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பெருசு. இந்த கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சிதைஞ்சு போய் கோவிலே கீழே விழுந்து சிதைஞ்ச நிலையில் இருந்ததுனால அதை எடுத்து இப்போ சீர் பண்ணியிருக்காங்க. அதை பாருங்கள், மேலே கருப்பு கீழே வெள்ளை அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து திருப்பியும் வந்து ரீஒர்க் பண்ணி கோவிலை கட்டியிருக்காங்க. இந்த கருவறை கட்டினது வரைக்கும் புதிய கல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த விமானம், இந்த மண்டபம் வந்து பழைய கல்லுங்க. அதில் ஒரு சில கல்லுங்கள்லாம் இருந்து அதெல்லாம் நம்பரை போட்டு கரெக்ட் பண்ணி அதே மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்தலம் வந்து மாலோல நரசிம்மர் நவகிரகத்தில் சுக்கிரன் கொண்ட ஸ்தலம். இங்கேயே 2 மூர்த்திங்க இருக்காங்க. ஒன்று சுயம்பு மூர்த்தி, ஒன்று பிரதிஷ்டா மூர்த்தி. கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லைன்றதுனால வெளியில் மட்டும் எடுத்துகிட்டு இருக்கேன். பெருமாள் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க.
எப்படி இது பாருங்கள் பயணம். இதுதான் பாதை, இப்படி தான் இருக்கும். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக தண்ணி போடும், அப்பவும் போயிட்டு தான் இருப்பாங்க. இப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால ஒன்றும் தெரியல, வெறும் பாறைங்க மட்டும் தான் தெரியுது. அது பாருங்கள், இந்த தூணு தான் வந்து பெருமாளுடைய அம்மான்னு சொல்லுவாங்க. அந்த தூணில் இருந்தால் பெருமாள் வெளிப்பட்டார். துவாஜஸ்தம்பம், உக்ரஸ்தம்பம், அதுக்கு கீழே தான் வந்து ஜுவாலா நரசிம்மர் இருக்கார். பாருங்க, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு போட்டிருக்கு பாருங்கள். அதுக்கு மேலே ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் தான். பார்த்து பார்த்து தாண்டியாச்சு. இனிமேல்ட்டு படி வழியாக இப்போ மேலே போகணும். ஒரு 500 படி இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, இனிமேல்ட்டு ஸ்டெப்ஸ் தான். இது ஒரு மேலே ஒரு பாலம் போகுது பாருங்கள். பாருங்கள், அப்படியே நேராக போனால் ஜுவாலா நரசிம்மர். இந்த பிரிட்ஜில் இருந்து இப்படி பிரிட்ஜு மேலேயே போனால் மாலோல நரசிம்மர். இது ஒரு 1.5 இல்லை 2 கிலோமீட்டர் இருக்கும். இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்கும் மாலோல நரசிம்மர். மேலே போயிட்டு ரிட்டர்ன் வரச்சே இங்கே போனோம். அம்மா சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு போங்க. இல்லை அவ்வளோதான். இதான் மாலோல நரசிம்மர் போகிற வழி. இப்படியே மேலே போனால் ஜுவாலா நரசிம்மர். ஏன்னா இது எத்தனை கிலோமீட்டர், எத்தனை ஸ்டெப்ஸ்னா இருக்கும்? இது ஒரு 300 படி.
இதுதான் பவநாசினி தீர்த்தம். மழை காலத்தில் தண்ணி ஃபுல்லாக கொட்டும். இந்த பாறை வழியை தான் கொட்டி கீழே போகுது. இதில் வந்து இப்போ இங்கே ஸ்நானம் பண்ணுறாங்க பாருங்க. இந்த பாறையிலேருந்து மேலேருந்து கொட்டி பாருங்க. இதுதான் வந்து நம்ம கீழே பார்த்தோம் பார்த்தீங்களா, மேலே அஹோபிலம். அந்த இடத்துல வந்து பாருங்க தீர்த்தம் அங்கே போய் சேரும். அது எப்படி இருக்கு பாருங்க, அதெல்லாம் பதாலமாக. கிரிப்புக்கு சைடில் செயின் போட்டிருக்காங்க. இது ஃபுல் டவுன். அப்படியே பாறையை வெட்டி கொஞ்சம் நடந்து போகிற அளவுக்கு பாதை பண்ணியிருக்காங்க. இந்த தண்ணிலாம் பாருங்க சிகப்பாக இருக்குது. இந்த மண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த கரை படிஞ்ச மாதிரி இருக்கும் பாருங்க. இதுதான் ரத்த குண்டம்.
ரத்த குண்டத்தை நான் போய் எடுக்கிறேன். அதான் காமிச்சாங்க நெட்லலாம்.
இந்த குண்டத்தில் தான் வந்து பெருமாள் வந்து இறைவனை வதம் பண்ணிட்டு கையை அலுமுனதா கழுவுனதா ஐதீகம். அதனால தான் தண்ணி சிகப்பாக இருக்குது.
இதுலதான் கை கழுவுங்களா?
அது ஒரு சின்ன குகையை பேஸ் பண்ணி அந்த கோவில் கட்டியிருக்காங்க. ஆனால் பெருமாள் இருக்கிறது வந்து குகைக்குள்ளே தான் இருக்கார். இதுதான் கருவறை. ஆனால் வீடியோ உள்ளே எடுக்க அலோடு கிடையாது இல்லை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் செவ்வாய்க்கு உரிய ஸ்தலம். செவ்வாய், நவகிரகத்தில் செவ்வாய். சுயம்பு மூர்த்தி. இப்போ நவநரசிம்மரில் 9வது நரசிம்மர் காரஞ்சன நரசிம்மர். இவர் வந்து நவகிரகத்தில் சந்திரனுக்கு அதிபதி.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து ஒரு கையில் சக்கரமும் ஒரு கையில் வில் அம்பு வச்சுருப்பார். இங்கே ஆஞ்சநேயருக்கு வந்து ராம அவதாரம் காட்டினதாக ஐதீகம். காரஞ்ச நரசிம்மர் நவகிரகத்தில் சந்திரனுக்கு அதிபதி. நம்ம நவ நரசிம்மர் யாத்திரை இதோட நிறைவடைக்குது. 9வது நரசிம்மர் இவர், சந்திரனுக்கு அதிபதி ஸ்தலம்.